வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய ஆயிரம் காலத்து பயிர், அத்தியாயம் ஏழு. என்ன மலர், ஒன்றுமே பேசாமல் இருக்கீங்க? என் மேலே கோவமா? நான் ஏதாவது தப்பாக பேசிட்டேனா? மலர் விழி நிமிர்ந்து அவனை பார்க்க வெட்கப்பட்டாள். முன்னெச்சரிக்கையின்றி கொஞ்சமும் எதிர்பாராத விதத்தில் உன்னை நான் அலாதியாய் விரும்புகிறேன் என்று அவன் சொல்லிவிட்டது ஏகத்துக்கு படபடப்பை தோற்றுவித்திருக்க அடி உதட்டை கடித்து கொண்டாள். நடுங்கின விரல்களை மணலுக்குள் புதைத்து சமாளிக்க பார்த்தாள். உதட்டில் முளைத்த வேர்வையை முத்துக்களை கர்ச்சிப்பால் துடைத்து கொண்டாள். மலர் ரொம்பவும் மென்மையாக கண்ணன் மீண்டும் அழைக்க விழிகளை உயர்த்தினாள். பரீட்சை எழுதிவிட்டு முடிவுக்கு காத்திருக்கிற மாணவனின் அவஸ்தையுடன் அவன் தவிப்பதாக தோன்ற வெட்கம் கலந்த சிரிப்புடன் தலையை தாழ்த்தி கொண்டாள். அந்த சிரிப்பும் வெட்கமும் அவளுக்கு தன்மேல் கோபமில்லை என்பதை கண்ணனுக்கு உணர்த்தியிருக்க வேண்டும். முருகா என்றான் நிம்மதியுடன். வாய் விட்டு தொடர்ந்து, ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் மலர். ராஸ்கல், என்ன தைரியம் இருந்தா இப்படி தனியா வர சொல்லி இந்த மாதிரி பேசுவேன்னு செருப்பை தூக்கிடுவீங்களோன்னு நடுங்கிட்டேன் என மலர் விழி வாய் விட்டு சிரித்தாள். வெறுமனே சிரிச்சா எனக்கு பத்தாது மலர். சொல்லுங்க, என் மேல கோபம் இல்லையே? மலர் விழி இல்லை என்று தலையசைத்தாள். நான் என்ன சொல்ல வந்தேன்னு புரியுது இல்லை? சொல்லுங்க மலர், என் மனசு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு இல்லை? இதுக்கும் பதில் சொல்ல மாட்டீங்களா? சரி, உங்களை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டேன். இனியாவது என்னை பற்றின உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லக்கூடாதா? ப்ளீஸ் மலர். மலர் விழி புடவை தலைப்பி விரல்களால் திருகினாள். மெல்லிய குரலில் பேசினாள். உங்கள் மேலே எனக்கு மதிப்பில்லாட்டி இப்படி தனியாக வந்து பேசுவேனா கண்ணன்? வெறும் மதிப்பு தானா? சரி, அன்பு வெறும் அன்பு தானா? குறுமுடன் மடக்கினவனை நிமிர்ந்து பார்த்தபோது மலர்விழியின் கண்கள் பளபளத்தன. என்ன மலர், நான் ஓவரா பேசிட்டேனா? இல்லை என்று மலர்விழி தலையசைத்தாள். எதுவும் விரலுக்கு தக்க வீக்கமா இருக்கணும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்வார் கண்ணன். ஒரு பொருள் மேல ஆசையை வைக்கிறதுக்கு முன்னாலே நாளையும் யோசிச்சுடுறது நல்லது தானே. இப்போ எந்த விரலுக்கு எந்த வீக்கம் சரியில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க மலர்? நானும் உங்களை மாதிரி ஒரு மத்திய தர குடும்பத்தை சேர்ந்தவன் தானே. அந்தஸ்து மட்டும் தானா கண்ணன்? ஜாதி குலம் அது இதுன்னு பெரிய பூதங்கள் வரிசையா நிற்கிதே, மறந்துட்டீங்களா? கண்ணன் முகத்தை சுளித்தான். ரெண்டு மனசு ஒன்னை ஒன்று நேசிக்க துவங்கி துவங்கிட்டதும் ஜாதியாவது கத்திரிக்காயாவது பேச நல்லாத்தான் இருக்கு. ஆனால் அந்த பிரச்சனைகள் கூடவே வந்துக்கிட்டு இருக்க இருக்கின்றதையும் நாம் மறக்கக்கூடாது. கண்ணன் இன்னும் கிட்டத்தில் வந்து கிசுகிசுப்பான குரலில் கேட்டான். ஜாதி மற்ற பிரச்சனைகளை ஒரு பக்கம் ஒதுக்கிடுங்க மலர். முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் உங்களை மனசார விரும்புகிறேன். நீங்க? மலர் விழி முழுசாய் அரை நிமிஷத்துக்கு மௌனம் சாதித்தாள். பின் சின்ன குரலில், இன்னமா என் மனசு உங்களுக்கு புரியலை? நீங்க சொன்ன மாதிரி இதுவரை எந்த ஆணோடையும் பீச் மற்ற இடங்களுக்கு நான் போனதும் இல்லை. உன்னை விரும்புகிறேன்னு ஒருத்தர் சொல்ல இடம் கொடுத்ததும் இல்லை என சற்றென்று முன்னால் சாய்ந்து அவளுடைய வலது கரத்தை கண்ணன் பற்றி கொண்டான். I love you மலர். உங்களை சாரி உன்னை நான் கட்டிக்க விரும்புகிறேன். தயவு பண்ணி ஜாதி குலம் பணம்னு ஏதாச்சும் சொல்லி என்னை மறுத்துடாதே ப்ளீஸ். முதல் முறையாக ஒரு ஆணின் ஸ்பரிசம் என்றால் என்ன என்பதை உணர நேரிட்டு நேரிட்டதில் உடம்பு பூராவும் பன்னீர் தெளித்த மாதிரி கிளுகிழுத்து போக மலர்விழி அந்த பரவசத்தை தாங்க முடியாதது போல கண்களை மூடிக்கொண்டாள். என்ன மலர்? ஒண்ணுமில்லை கண்ணன். எனக்கு மனைவியா வர உனக்கு சம்மதம் தானே? எதுக்கு உங்க வீட்டில் சம்மதிப்பாங்களா கண்ணன்? முதல்ல உன் சம்மதத்தை சொல்லு மலர். சம்மதம் இல்லாமலையா நீங்க என் கையை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்திருக்க இடம் கொடுத்துருக்கேன். சொல்லுங்க, உங்க வீட்டில் கலப்பு திருமணத்துக்கு பெரியவங்க சரின்னு சொல்லுவாங்களா? கண்ணன் வலது கையால் மீசையை வரித்து விட்டு கொண்டான். புருவங்களை சுருக்கி யோசனையுடன் பேசினான். விஷயம் எப்படின்னா நான் சொன்ன உடனே ஆஹா உன் இஷ்டம் போல செய், உன் சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம்னு மகிழ்ந்து சம்மதம் கொடுக்க மாட்டாங்க தான். ஆனால் மலரே எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லவ, அடக்கமானவ, அவளை கட்டிக்க நான் மனப்பூர்வமாக விரும்புகிறேன்னு எடுத்து சொன்னால் கேட்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை சம்மதிக்கலைன்னா எதுக்காக முதல்லயே அபசகுனமாக நினைக்கணும் மலர்? தீன்னு சொன்னால் நாக்கு வந்துடுமா? மனசில் ஏக்கத்துக்கு ஆசையை வளர்க்கறதுக்கு முன்னாலே நிலைமையை தெளிவாக புரிஞ்சிக்கிறது நல்லது தானே? கண்ணன் மணலை அள்ளி குவித்தான். குவித்ததை கலைத்தான். ஆயாசத்துடன் கேட்டான். அப்போ நிலைமை சூழ்நிலை எல்லாம் ஒத்து வரும்னு தெரிஞ்சாதான் காதலிக்க துவங்கணும்னு சொல்றியா? நான் அப்படி சொல்ல வரலை கண்ணன். பின்ன என்ன மலர், என் அவஸ்தையை புரிஞ்சுக்காம ஏதோதோ கேட்குற. நான் உன்னை மனசார காதலிக்கிறேன் மலர், கட்டிக்க விரும்புகிறேன். இது சத்தியமான வார்த்தை. ரெண்டு மாசமா பழகிறது உனக்கு போறாம இருக்கலாம். ஆனா எனக்கு என்னவோ ஜென்ம ஜென்மமா உன்னை தெரிஞ்சு பழகின உணர்வு இருக்கு. நீ கண்ணை பறிக்கிற ரம்பை ஊர்வசை இல்லை. ஆனாலும் அத்தனை பேர் நிறைஞ்ச அந்த சைதாப்பேட்டை ஸ்டேஷன்லே ரயிலேருந்து இறங்கி நடந்தப்ப எனக்கு ஷாக் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. யார் இவ, எங்கே பா பார்த்திருக்கேன்னு அன்னை பூரா ஒரே தவிப்பு. தொடர்ந்து பத்து பதினஞ்சு நாள் உன் பின்னாலேயே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். என்னை நீ பார்க்க மாட்டியா, என்னோட பேச மாட்டியான்னு துடிச்சேன். இவதான் என் மனைவின்னு அன்னைக்கே தீர்மானம் பண்ணிட்டேன். இதையெல்லாம் என்னை பெற்றவங்க கிட்ட சொல்லி எப்படியாவது அவங்க சம்மதத்தை வாங்கிடலாம் என்ற நம்பிக்கை இருக்கு. இப்போ சொல்லு மலர், என் வார்த்தையை நீ நம்புற இல்லை? உணர்ச்சி வசப்பட்டு கண்ணன் பேசி நிறுத்த, எத்தனை அன்பு வைத்திருக்கிறார் இவர் என் மீது என்ற பரவசத்துடன், நம்புறேன் கண்ணன், நான் ரொம்ப கொடுத்து வச்சவ என்ற புலம்பலாய் மலர் விழி பேசினாள். அத்தியாயம் எட்டு. அம்மா. சமையல் கட்டை கழுவி விட்டு கொண்டிருந்த கல்யாணி நிமிர்ந்தாள். மலர்விழி, என்னம்மா? அட கூப்பிட்டு சும்மா நின்னா இன்னும் வேலை ஆகலையாமா? ஆயிடுச்சு. என்ன விஷயம்? உங்ககிட்டயும் அப்பா கிட்டேயும் கொஞ்சம் பேசணுமா? என்றுமில்லாத வழக்கமாய் இரவு பத்து மணிக்கு தயக்கத்துடன் மகள் பேச கல்யாணி தொடப்பத்தை போட்டுவிட்டு மகள் அருகில் வந்தாள். என்ன மலர், உடம்பு கிடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா. புதுசாக சேலை வாங்கணுமா? அப்பா கிட்ட காசு கேட்கணுமா? ம். ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா? இப்போது மலர் விழிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. வீணா எதையாவது கற்பனை பண்ணிக்காதீங்கம்மா. வாசலுக்கு வாங்க, விவரமாக சொல்லத்தானே கூப்பிடுறேன். மேற்கொண்டு எதுவும் பேசாமல் பரபரவென்று வேலையை முடித்த கல்யாணி சேலை தலைப்பில் கையை துடைத்து கொண்டு வாசலை பார்க்க நடக்க மலர் விழி பின் தொடர்ந்தாள். கூடத்தில் பாண்டியனும் எழிலரசியும் படுத்து உறங்கிவிட்டார்கள். உள்ளறையில் மங்கை கதை புஸ்தகம் ஒன்றில் ஆழ்ந்திருப்பதை விளக்கு எரிந்ததிலிருந்து புரிந்து கொள்ள முடிந்தது. வாச வராந்தாவில் முத்தையா சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கண் மூடி உட்கார்ந்திருந்தார். தூங்கிட்டீங்களாப்பா? மெல்லிய குரலில் மலர் விழி வினவ அவர் விழித்து கொண்டார். எதிரில் நின்ற மகளையும் மனைவியையும் மாறி மாறி பார்த்தார். வழக்கமாய் ஒன்பது மணி வானொலி செய்தியை கேட்டுவிட்டு மலரும் மங்கையும் உள்ளறைக்கு சென்று விடுவார்கள். பேசிக்கொண்டும் படித்து கொண்டும் இருந்துவிட்டு பத்துக்குள் படுத்து விடுவார்கள். கல்யாணி மட்டும் வேலைகள் முடித்த பின்னர் வெற்றிலை தட்டுடன் வாசலில் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருக்கும் புருஷனிடம் வந்து உட்கார்ந்து கொள்ளுவாள். கிட்டத்தட்ட அரை மணி போல வெற்றிலை போட்டு அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சிகளை பற்றியும் இதர குடும்ப சமாச்சாரங்களையும் பேசி முடித்துவிட்டு அவர்கள் கதவை சாற்றி கொண்டு படுக்க வருவார்கள். இன்றைக்கு மகளும் வந்து நிற்பது புதுசாயிருக்க முத்தையா எழுந்து கொட்டாவியை சொடுக்கு போட்டு அடக்கினார். வெத்தலை எங்க? என்னமோ பேசணும்னு மலர் விழியை கூப்பிட்டா. அவசரமாக வந்ததில் மறந்துட்டேன், இதோ எடுத்துக்கிட்டு வரேன். திரும்பியவளை நில்லு என்று முத்தையா தடுத்தார். அவசரமில்லை, அப்புறமா வெத்தலை போட்டுக்கலாம், உட்காரு என்றவர் பின் பக்கம் திரும்பி என்ன விஷயம் மலர் என்று வினவினார். மலர் விழி படிக்கட்டில் உட்கார்ந்து கொண்டாள். அம்மாவை பார்த்து நீங்களும் உட்காருங்கம்மா என்றாள். ஒரு நிமிஷம் சும்மா இருந்து அப்பா அம்மா தன்னை சரியாக புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் ஏற்கனவே யோசனை பண்ணி வைத்திருந்த வார்த்தைகளை நினைவுக்கு கொண்டு வந்து நிதானமாய் பேசினாள். முதலில் கண்ணன் ரயில் இடையில் பஸ் ஸ்டாண்டில் சந்தித்ததை சொன்னாள். பின் மெதுவாக பழக்கம் அதிகரித்ததை, அப்புறம் அவன் இவளை மணக்க விரும்பியதாக சொன்னதை. பத்து நாள் முன்னாலே அவர் இப்படி சொன்னப்ப எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலை, திகைச்சு போயிட்டேன். யோசிச்சு பார்த்தப்ப அவர் கண்ணியமானவர், நல்லவர்ன்றது புரிஞ்சுது. அதோட வந்து வந்து அவர் மே அவர் மேலே எனக்கு பிடிப்பு உண்டாயிருக்கின்றதையும் புரிஞ்சிக்க முடிய முடிஞ்சுது. உங்ககிட்ட இருந்து எதையும் மறைக்க எதையும் நான் மறைக்க விரும்பலை. அதான் அத்தனையும் மறைக்காம மனசு விட்டு சொல்லிட்டேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னை என் சுபாவத்தை நல்லா தெரியும். அனாவசியமாக வேண்டாத ஆசைப்படுறதோ கை கேட்டாத பொருளை விரும்புகிறதோ என் குணம் இல்லைன்றதோடு வேலைக்கு போகிற இத்தனை வருஷமாக ஒரு ஆம்பளையை நான் நிமிர்ந்து பார்த்தது இல்லைன்றதும் தெரியும். அவ்வளவுதான், சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இனிமே உங்கள் இஷ்டம். பயப்படாமல் வார்த்தைகளை மென்று விழுங்காமல் தெளிவாய் ஸ்திர புத்தியுடன் மலர்விழி பேசி நிறுத்த முத்தையாவும் கல்யாணியும் ஒருத்தரை ஒருத்தர் பிரமிப்புடன் பார்த்து கொண்டார்கள். கொஞ்சம் பிரமிப்பு நீங்கியவுடன் முத்தையா முதலில் பேசினார். என்ன சொல்ற? கண்ணன் ஒருத்தர் உன்னை கட்டிக்க விரும்பிய விரும்புகிறாரா? ம். இந்த கண்ணன் நல்ல குடும்பத்து பிள்ளையா? அப்படித்தான் தோணுது. அவரை கிட்டத்தட்ட ரெண்டரை மாசமாக தெரியும். ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிறார். கட்டிக்க விரும்புகிறேன்னு சொல்லி உங்கள் அப்பாவை நான் சந்திக்க பேசட்டுமான்னு கேட்டார். என்ன படிச்சிருக்கார்? என்ன வேலை? பிகாம் படிச்சுட்டு சிம்சன்ல வேலையாக இருக்கார். அவங்க அப்பா என்ன பண்ணுறாராம்? கண்ணன் குடும்பம் சம்மந்தப்பட்ட விவரங்களை மலர்விழி கூறினாள். முத்தையா எழுந்து வராந்தாவில் கைகளை பின்னால் கட்டி கொண்டு உலாத்தினார். ஒரு விஷயம்ப்பா. நடந்தவர் நின்றார். கண்ணன் நம்ம ஜாதி இல்லை. பின்ன? இதை குறித்து அவனிடம் தான் விவாதித்ததையும் அவன் ஜாதியில் என்ன இருக்கிறது என்று கூறியதும் மலர்விழி எடுத்து சொல்ல முத்தையா மீண்டும் நாற்காலியில் அமர்ந்தார். சில நிமிஷங்கள் எதுவும் பேசாமல் இருந்துவிட்டு மகளை அழுத்தமாக பார்த்தார். ஜாதி விட்டு போயாவது நீ அவனை கட்டிக்க நினைக்கிறியா மலர்? அந்த அளவுக்கு விரும்புறியா? ஒரே ஜாதியிலே கட்டி கொடுக்கறப்பவே நூறு விதமாக அனுசரித்து போக வேண்டி வருது. பழக்க வழக்கம் ரொம்ப மாறுபட்டு இருக்கிறப்ப நிம்மதியாக வாழ முடியும்னு உனக்கு தோணுதாமா? அவசரப்பட்டு நாளைக்கு கஷ்டப்படக்கூடாது பாரு. மலர்விழி நீளமாக மூச்சை இழுத்து வெளிப்பட்டாள் வெளியிட்டாள். அப்பாவை நெருங்கி அமர்ந்து, கண்ணன் அன்னைக்கு சொன்ன ஒரு பேச்சை உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன்ப்பா. கல்யாணம் ஆயிட்டதுக்காக நீ வேலையை விட்டுட தேவையில்லை. உனக்கு விருப்பம் இருந்தால் தொடர்ந்து வேலை பண்ணு. உன் சம்பளத்தை உன்னை பெத்தவங்களுக்கு கொடுக்கறது நியாயம்னு நினைச்சா கூட உன்னை நான் தடுக்க மாட்டேன்னு அவர் சொன்னப்ப எனக்கு அழுகை வந்துடுச்சுப்பா. இந்த வார்த்தையை கேட்டப்புறம்தான் ஜாதியாவது மண்ணாவதுன்னு தோணிடுச்சு. எத்தனை ஒசந்த மனசு இருந்தா இப்படி ஒரு வார்த்தை வரும். பத்தாயிரம் கொடு, இருபது பவுன் நகை போடுன்னு பெத்தவங்களை பணம் காய்க்கிற மரமாக நினைச்சு பிடுங்குற ஜென்மங்க நடுவிலே இவர் ஒருத்தர் தான் ஆம்பளையா என் கண்ணுக்கு தெரியறார். என்னப்பா, நான் நினைக்கிறது சரிதானே என்று கேட்டபோது மலர்விழியின் குரல் ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்டு தழுதழுத்து போனது. அத்தியாயம் ஒன்பது. விடியற்காலை மணி ஐந்து. மலர்விழிக்கு உறக்கம் கலைந்து விட்டது. கண் விழித்துவலுக்குள் முதல் நாள் இரவு அப்பா அம்மாவிடம் கண்ணனை பற்றி விவரம் சொன்னதும் அவர்கள் விவேகத்துடன் மகள் மகிழ்ச்சி மகிழ்ச்சிதான் முக்கியம் என்று உடனே சம்மதம் தந்து விட்டதும் எட்டி பார்க்க படுக்கை கொள்ளாமல் எழுந்து உட்கார்ந்தாள். எத்தனை அருமையான அப்பா அம்மா இவர்கள்! இப்படிப்பட்ட பெற்றவர்கள் எத்தனை பேருக்கு அமைவார்கள்? பெருமையும் சந்தோஷமும் குமிழ் குமிழாய் நெஞ்சு பூராவும் வெடித்து பரவ பின்கட்டுக்கு சென்று பல் தேய்த்து முகம் கழுவினாள். உள்ளே வர மனமில்லாதது போல பின் தாழ்வாரத்தில் இறங்கி தோட்டத்துக்கு சென்றாள். பாரிஜாதத்தின் மனம் மென்மையாய் நாசியில் ஏறியது. மாலையில் பறித்து விட்டு போயிருந்த நித்திய மல்லிகை வெள்ளையாய் இங்கும் அங்கும் தன்னை அடையாளம் காட்டியது. யார் வீட்டிலோ சேவல் ஒன்று உற்சாகமாக கூவியது. அப்பா அம்மா சம்மதம் தந்துவிட்டதை கண்ணனிடம் தெரிவித்தால் அவர் முகம் எப்படி மலர்ந்து போகும்? ஒரு மறுப்பு இல்லாமல், ஒரு எதிர்ப்பு இல்லாமல் என்ன அதிசயம் இது என்று மாய்ந்து போவாரா? உண்மையாகவா? நீ விளையாடவில்லையே என்று கேட்டு தவித்து உருகுவாரா? என்ன சொல்வார்? என்ன சொல்லி குதூகலிப்பார்? உள்ளே வந்து அம்மா கலந்து வைத்திருந்த காஃபியை குடித்து சந்தோஷத்துடன் புன்னகைத்த அம்மாவை குட்டியாய் கத்தி கட்டி அணைத்து தன் மகிழ்ச்சியை தெரிவித்துவிட்டு என்ன புடவை கட்டுவது என்ற யோசனையுடன் அலமாரியை திறந்து வைத்து கொண்டு நின்றாள். வசந்த கால பூக்களை கொத்து கொத்தாய் சுமந்து கண்களை பறிக்கும் வெளிர் நீல பாலிஸ்டர். ம் வேண்டாம், இந்த புடவையில் நீ தேவதை மாதிரி இருக்க மலர் என்று கண்ணன் கண்ணகல கண்ணன் பாராட்டிய ஆரஞ்சு வண்ண நைலக்ஸ் வேண்டாம். கிளி பச்சையில் வெள்ளிய கோடு போட்ட மல்மல். அட இதுதான் சரி. பெற்றவர்கள் சம்மதம் தந்துவிட்டதை முதல் பார்வையிலே புரிய வைக்க பச்சை புடவை ரவிக்கை. குழந்தைத்தனமாக சிந்தனை செய்து கொண்டு ஒரு முடிவுக்கு வந்த மலர்விழி குளித்துவிட்டு அக்கறையுடன் உடுத்தி அலங்கரித்து முகமெல்லாம் சிரிப்பு கூத்தாட புறப்பட்டாள். வழக்கமாக உட்காரும் இடத்தில் அமராமல் நுழைவாயில் அருகில் வேண்டுமென்று நின்று ரயில் ப பழவந்தாங்கலில் நிற்கும் முன்னரே கண்ணன் தன்னை முழுசாய் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணித்தாள். பழவந்தாங்கலில் மாமூல் இடத்தில் நின்றிருந்த கண்ணன் இவளை கண்டு கிட்டத்தில் வந்தான். Good morning Kannan. Good morning Malar. ஏன் உள்ள உட்காராம நின்றுக்கிட்டு இருக்க? தள்ளி நிற்கலாம் வா. ரெண்டு பக்கமும் கூட்டம் நெறித்ததில் மனசில் ததும்பும் எதையும் கண்ணனிடம் சொல்லாமல் சொல்ல முடியாமல் அடிக்கடி அவனை நிமிர்ந்து பார்த்து மலர்விழி புன்னகைத்தாள். சைதாப்பேட்டையில் இறங்கியதும் இனி தாங்க முடியாது என்பதைப் போல நடக்காமல் நின்று அவனை ஏறிட்டு பார்த்தாள். என்ன மலர், இன்னைக்கு ஏக்கத்துக்கு குஷியாக இருக்க? காரணம் புரியலை. ம் ஊகிச்சு பாருங்களேன். என்ன சொல்வது என்று புரியாமல் கண்ணன் விழிக்க, நான் என்ன வே சேலை உடுத்திருக்கேன் என்றாள் மலர்விழி அவசரமாய். ம் வாயில் புடவை. ஐயோ அது இல்லை கண்ணன், என்ன நிறம்? பச்சை. பச்சைனா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? கூடவே அதை கேட்டு இன்னும் அதிகமாய் கண்ணன் விழிக்க, எங்கள் வீட்டில் பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னு அர்த்தம் என்றாள் மலர்விழி குறும்புடன். கண்ணன் கொஞ்சம் யோசித்துவிட்டு சற்றென்று விவரம் புரிந்த தினசில் ஹேய் என்று கூறி அவள் கையை பற்றினான். என்ன சொல்ற நீ மலர்? இஷ், இது ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. இருக்கட்டும், முதல்ல நீ விஷயத்தை சொல்லு. அப்புறமா எப்பறம் இப்பவே சொல்லணும். வா வா, ஒரு காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். வேலைக்கு நேரமாகலையா? நாம் ரெண்டு பேரும் இன்னைக்கு அரை நாள் லீவு. வா மலர். உடுப்பி ஹோட்டலுக்கு சென்று உள்ளறையில் அமர்ந்து காஃபிக்கு ஆர்டர் கொடுத்தார்கள். சொல்லு, என்ன நடந்துச்சு சொல்லு, மலர்விழி கூறினாள். உண்மையிலேயே சம்மதிச்சாங்களா? ஆனாலும் உனக்கு தைரியம் அதிகம்தான். பட்டுன்னு என்கிட்டே கூட சொல்லாம அவங்க கிட்ட பேசிட்டியே. ஒரு முடிவுக்கு வந்துட்ட பிறகு அனாவசியமாக காலம் கடத்த வேணாமோன்னு தோணுச்சு. அவங்க என்னை சரியாக புரிஞ்சுப்பாங்கன்றதும் புரிஞ்சுப்பாங்கன்னும் நம்பினேன். என் நம்பிக்கை வீணாகலை. ஆமாம், உங்கள் வீட்டில் பேச போறேன்னு சொன்னீங்களே, எப்போ பேசுறதா உத்தேசம்? கண்ணன் காப்பி குடிக்கிற சாக்கில் சில நொடிகளுக்கு பேசாமல் இருந்தான். நாலு நாள்களாக அவன் தன் திருமண பேச்சை எடுத்துவிட்ட இந்த நாலு நாள்களாக வீட்டில் பூகம்பம் ஒன்று வெடித்திருப்பது நினைவுக்கு வந்தது. என்னது, ஒரு பெண்ணை காதலிக்கிறாயா? அவளை தான் கட்டிப்பியா? பேஷ், அந்த அளவுக்கு பெரியவனாயிட்டியா? நம்ம ஜாதி இல்லாத பொண்ணை மருமகளா ஏத்துக்க நான் தயாரா இல்லை. பெரிய வேலை தொத்தல், நானூறு ரூபாய் சம்பளம் தூக்கி குப்பையில போடு. அறுநூறு எழுநூறுன்னு சம்பாதிச்சுக்கிட்டு பேங்க் வேலை பார்க்குற பொண்களையே வேணாம்னு தள்ளிட்டு இன்னும் பெரிய இடமா சம்மந்தம் வேணும்னு நான் இருக்கேன். நீ என்னடானா? இந்த பேச்சை இத்தோட விடு. பெத்தவங்க வார்த்தையே தட்டாத பிள்ளையா நடந்துக்கோ. சண்டை, கத்தல், அழுகை. அம்மா ஒரு பக்கம் மூக்கை சிந்தி அழுது புலம்பினாள். அப்பா மறுபக்கம் சிம்மமாக நின்று கர்ஜித்தார். ஆனால் இந்த அழுகைக்கும் உருமலுக்கும் கண்ணன் பணிந்து விடவில்லை என்பது உண்மைதான். இரண்டு நாளாய் வீட்டில் சாப்பிடுவதில்லை. யாருடனும் சரியாக பேசுவதில்லை. முகத்தை தூக்கி வைத்து கொண்டு கப்பல் மூழ்கின விதத்தில் வளைய வருவதன் மூலம் பெற்றவர்களை வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்ற நம்பிக்கை உள்ளது. இதையெல்லாம் மலர்விழிக்கு சொல்ல வேண்டுமா? கூறி அனாவசியமாய் அவளை கலவரப்படுத்த வேண்டுமா? ஊஹும், வேண்டாம். இன்றோ நாளையோ அவர்களை சரி கட்டி விடுவேன் நிச்சயம். அப்புறம் எதுக்காக இந்த புது குழப்பம்? மனசில் இருந்த அவஸ்தை எதையும் வெளிக்காட்டி கொள்ளாமல், என் வீட்டார் சம்மதம் பற்றி நீ கவலைப்பட வேணாம் மலர். அது கிடைச்ச மாதிரி தான். உன் வீட்டிலே நடந்த பேச்சுக்களை விவரமாக சொல்லு என்று மெதுவாக கேட்டு கவர்ச்சியாய் புன்னகைத்தான்.